தணிகாச்சலம் நகர், 80 அடி சாலை தெற்கு, 80 ஃபீட் ரோட் சவுத். இது வார்டு 29, பகுதி 8, மண்டலம் 3. சமீபத்தில் நான் படப்பை சிவன் கோயிலுக்கு போக வேண்டும் என்று சென்று வந்தேன். அங்கே கீழ்ப்படப்பை மேல்படப்பை என்று இரண்டு இடம் ஒரே இடம்தான், அருகாமையில் இருக்கிறது. அந்த கீழ்ப்படப்பையில்தான் ஒரு மிக சிறப்பான ஒரு கோயில் இருந்தது. அதை பார்த்துவிட்டு திரும்பி வரும் வழியில்தான் பல விஷயங்களை நான் தெரிந்து கொண்டேன். மணிமங்கலம் என்ற ஒரு ஊர், அதை கடந்து வந்தால் முடிச்சூர், அதையும் கடந்து வந்தால் பழைய பெருங்களத்தூர், அதையும் கடந்து வந்தால் பழைய தாம்பரம். அங்கே வரும் வழியிலே ஒரு முடிச்சூர் என்ற ஒரு இடமும் இருந்தது. அதெல்லாம் கடந்து கடைசியாக தாம்பரம் வந்து, தாம்பரத்திலிருந்து நேராக மூலக்கடை வந்து, மூலக்கடையிலிருந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால் இந்த முடிச்சூர் தான். நான் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு ஊரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இதுதான் குமரன் நகர். இங்கேதான் பேருந்து வந்து நிற்கும். ஆனால் தற்பொழுது பேருந்து இல்லை. இந்த முடிச்சூரில் ஒரு சிவன் கோயில் இருக்கிறது தெரியும். அந்த முடிச்சூரில் என்ன சிவன் கோயில் இருக்கிறது என்றால் ஒரு மிகச்சிறிய கோயில்தான். ஒருவர் அந்த கோயிலை பற்றி பதிவிட்டிருந்தார். என்ன என்றால், அந்த கோயிலில் நந்தி, அந்த நந்தியை வேறொரு கல்லினால் தட்டி பார்த்தால் உலோக சத்தம் வரும். கிங் கிங் கிளிங் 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 என்ற அதில் சத்தம் வருகிறது. அதுதான் அந்த கல்லின் சிறப்பு, ஒவ்வொரு கல்லுக்குமே ஒரு விதமான சிறப்பு உண்டு. அதுபோலத்தான் அந்த நந்தியின் கல் சிலைதான், அதிலும் அந்த உலோக சத்தம் இருந்தது. அதுதான் அது சிறப்பு என்று அவர் சொன்னார். அது என்ன, அதை பற்றி சற்று ஆராய வேண்டும் என்று கூகுளில் தேடி விக்கிபீடியா எடுத்து அதன் மூலம் பல தகவலை தெரிந்து கொண்டேன். அதுதான் இந்த காணொளியாக அமையப்போகிறது. அதை தேடுதலில் எனக்கு என்ன கிடைத்தது என்றால், அந்த கல்லுக்கு பெயர் மூன் ஸ்டோன். மூன் ஸ்டோன், சந்திர காந்தக்கல். இது போன்ற சந்திர காந்தக்கல் உள்ள கல் பாறையில் சில பாறைகளுக்கு அந்த சத்தம் உண்டு. அந்த சத்தம்தான் சந்திர காந்தக்கல். சந்திரன் என்றாலே நமக்கு தெரியும் மூன். அதனால்தான் அதை மூன் ஸ்டோன் என்று பெயர் வைத்துள்ளார்கள். நம் சந்திரனை பார்த்தால், அதன் நிறத்தை பார்த்தால் வெள்ளையாகவும் இருக்காது, சாம்பல் நிறமாகவும் இருக்காது, ஒரு விதமாக இருக்கும். நமக்கு சந்திரனை பார்க்கும் பொழுது இதுதான் அந்த குமரன் நகர் மூன் ஸ்டோன். அது ஒரு ராசிக்கல் என்று பலரும் ஜோதிடர்கள் சொல்கிறார்கள். நமக்கு நவரத்தின கல் இருக்கும், அந்த வகையிலும் இந்த கல் வந்து சேரும். மூன் ஸ்டோன் அது நம்ம எப்படி முத்து எப்படி இருக்கிறதோ அந்த நிறத்தில் தான் இருக்கும். அந்த கல்லும் வழவழப்பாக இருக்கும். அதனால்தான் அது அந்த இடம், அந்த கல்லின் பெயர். அது என்னமோ சந்திரம் காந்தக்கல் என்கிறார்கள். அதுக்கு காந்த சக்தி எதுவும் கிடையாது. ஆனால் இந்த ஜோதிடர்கள் அதற்கு காந்த சக்தி உண்டு. அதை அந்த கல்லை வீட்டில் வைத்து வழிபட்டால் உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்றபடி கதை அளப்பார்கள். அது அறிவியலுக்கு பொருத்தமில்லாதது. அதை நான் எப்பொழுதுமே விட்டுவிடுவேன்.
ஆனால் அது நான் சமீபத்தில் ஒரு மாதங்களுக்கு முன்பு ஓமன் நாட்டில் மஸ்கட் என்ற நகரில் ஒரு கிட்டத்தட்ட 2 வாரங்கள் அங்கே நான் இருந்த பொழுது பேர்ல் பீச் என்ற ஒரு பீச் இருக்கிறது. பேர்ல் என்றாலே முத்து தெரியும் அல்லவா? Pearl beach. அங்கே அந்த கடற்கரைக்கு போகும் முன்பு ஒரு பெரிய பள்ளம் வழியாகத்தான் அந்த கடற்கரைக்கே போக வேண்டும். அந்த பள்ளத்திற்கு மேலே இருக்கக்கூடிய பாதை முழுவதுமே, அந்த கடற்கரை முழுவதுமே பேர்ல் தான், பேர்ல் போன்ற கூழாங்கல் தான் பல வண்ணங்களில் இருந்தது. அது வழவழப்பாக இருந்தது. அதுபோல பல கடற்கரையில் இருப்பதாக எனக்கு தெரியும். கேரளாவில் கூட அப்படி ஒரு கடற்கரையில் இருக்கிறது. இன்னும் மற்ற கடற்கரையிலும் அது இருக்கிறது. இந்த கூழாங்கல் தான் மிக மிக அழகாக, மிக மிக அழகாக வழவழப்பாக இருக்கும், பல வண்ணங்களில் இருக்கும். அப்படி ஒரு கல் தான் இந்த மூன் ஸ்டோன். அது தெரிந்தவர்களுக்கு அதை கொண்டு சென்று ஜுவல்லரியில் பயன்படுத்தலாம். அது பல தங்க நகைகளை வியாபாரம் செய்யும் இடத்தில் அதை காண முடியும். அதுபோல இலங்கையிலும் அதை வைத்து அவர்கள் தங்க ஆபரணங்கள் செய்கிறார்கள் என்ற செய்தி எனக்கு தெரிந்தது. மூன் ஸ்டோன் பல கல்லுக்கு ஒன்றோடு ஒன்று உரசினால் அல்லது வேறு கல்லில் உரசினால் அதிலிருந்து ஒரு ஓசை வரும். அதை வைத்துத்தான் இவர்கள் சந்திர காந்தக்கல் என்று பெயர் வைத்துள்ளார்கள். அது எனக்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது. தெரியாத விஷயம்தான். ஒரு தெரியாத விஷயத்தை அதை வீடியோவாக செய்ய வேண்டும் என்றால் அதை பற்றி ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படித்தான் ஆராய்ந்து தெரிந்து கொண்டேன். பல வருடங்களுக்கு முன்பு நாசா சந்திரனுக்கு மனிதரை அனுப்பினார்கள். அங்கே அவர்கள் புவியீர்ப்பு விசை ரொம்ப குறைவாக இருந்தது. அவர்கள் பாதுகாப்புடன் சென்றார்கள். நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர் இறங்கினார். அதிலிருந்து சில கற்களை எடுத்துக்கொண்டு வந்தார். உண்மையிலே சொல்ல வேண்டுமென்றால் அதுதான் இந்த மூன் ஸ்டோன்.
ஆனால் அதையெல்லாம் ஆராய்ச்சி செய்தார்கள். அதில் பயன் தரும் வகையில் எந்த விதமான கல்லும் இல்லை. நாம் சொல்லக்கூடிய வைரமோ அல்லது விலையுயர்ந்த கற்கள் எதுவுமே இல்லை. டைட்டானியம் இல்லை. மற்ற எந்த உபயோகரமான கல்லும் இல்லை. சாதாரணமாக இருக்கக்கூடிய பாறையில் இருக்க கல்லை போன்றத்தான் இருந்தது. அதனால் அது முக்கியத்துவம் இல்லாமல் போய்விட்டது. ஆனால் அந்த மூன்ஸ்டோன் அதுக்கு அந்த ஓசை வருமா என்றால் எனக்கு தெரியாது. அது நம்ம கையில் வரவும் வராது. அதனால்தான் இதை நான் பதிவு செய்கிறேன். இப்படி அந்த ஓசை தரக்கூடிய பல கற்கள் இருந்தாலும், பல வண்ணங்களில் இருந்தாலும், சில கற்களுக்கு மட்டுமே அந்த மணி ஓசை இருக்கும். இது கங்கா உணவகம். எனவே நண்பர்களே, பலர் இந்த மூன்ஸ்டோனை வைத்து ஆபரணங்கள் செய்கிறார்கள். அது ராசிக்கல் என்று வணிகம் செய்கிறார்கள், வியாபாரம் செய்கிறார்கள். ஏதாவது ஒரு வித்தியாசமாக இருந்தால் அதை வைத்து தொழில் செய்ய பலர் தொடங்கி விடுகிறார்கள் என்பதுதான் உண்மை. ஸோ இந்த மூன்ஸ்டோன் என்பது எப்படி உண்மையிலேயே சந்திரனில் இருந்த கல் யார் யார் கையில் இருக்கிறது, அல்லது எப்படி இது இந்த ஜோதிடர்கள் அதை வைத்து வியாபாரம் செய்கிறார்கள். அந்த ஓசை உள்ள கல் நம்ம தமிழ்நாட்டிலே பல இடங்களில் இருக்கிறது. நாம் அதை ஆராய்வதில்லை. அதை ஆராய்ந்தவர்கள், தெரிந்தவர்கள் அதை சொன்னார்கள். அதனால்தான் அதை பற்றி தெரிந்து கொண்டு ஒரு பதிவாக நான் செய்கிறேன். நீங்கள் இந்த காணொலியை முழுவதுமாக கேளுங்கள். உங்களுக்கு பல கருத்துக்கள் தோன்றும். அதை நீங்கள் பகிரலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.